விழா கோலத்தோட இருக்கிற பழனி என்ன காரணம்? இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் பழனியில வர்ற சனிக்கிழமை அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு நடக்க ஏற்பாடு செய்யப்பட்டுட்டு இருக்கு. இந்த மாநாட்டில் கலந்துக்கிறதுக்காக முக்கியமான பிரபலங்களுக்கு அழைப்புதலும் கொடுக்கப்பட்டுட்டு இருக்காம். மாநாடு சனிக்கிழமை காலையில எட்டு முப்பது மணிக்கு ஆரம்பமாகதாம். மாநாட்டிற்கான கொடிய பால முருகனடிமை சுவாமிகள் ஏற்றி வைக்க இருக்காரு. அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் தான் தொடக்க உரை கொடுக்க இருக்காராம். ரெண்டு நாள் மாநாட்டில் கவியரங்கம் பாடலரங்கம் நடக்க இருக்காம். முருகன் புகழ் தொண்டாற்றியவங்களுக்கெல்லாம் விருது வழங்கி கௌரவிக்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுட்டு இருக்காம். சாப்பாடு, குடிநீர், தங்குமிடம்னு எல்லாத்துக்குமான ஏற்பாடுகள் ரொம்ப தீவிரமா நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. இந்த மாநாட்டின் அழைப்புதல்ல தமிழகத்தின் முதலமைச்சருடைய வாழ்த்துரையும் இடம்பெற்றிருக்கு. அந்த வாழ்த்துறையில என்ன இருக்குன்னா, உலகின் முதல் மொழி தமிழ், மூத்த இனம் தமிழர் என்பது வரலாற்று பேருண்மை. தமிழர் மெய்யியல் உணர்வில் முகிழ்ந்த அழகுணர்வு முருகு என்ற தொல்தமிழ் இலக்கியங்களில் முழங்குகின்றன. இந்த பண்பாட்டை பறைசாற்றும் வகையில் பாரெங்கும் வாழும் பைந்தமிழர்கள் இணைந்த அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டை தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை நடத்துவது குறித்து மகிழ்ச்சி. தமிழினத்தின் தனிச்சிறப்பை நிலைநிறுத்தும் வகையில் மாநாடு வெற்றியுடன் நடைபெற வாழ்த்துகிறேன். அன்பால் உயிர்கள் ஒன்றாகும், அறத்தால் உலகம் நன்றாகும். இந்த மாதிரி அந்த உரையில குறிப்பிடப்பட்டிருக்கு. யாரெல்லாம் மாநாட்டில் கலந்துக்க போறீங்கன்னு சொல்லுங்க. அடுத்தடுத்த காணொலிகள்ல இதை பற்றி அப்டேட்டை பார்க்கலாம்.